ஹாய் மக்களே, வணக்கம். நான் Packia 360. இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ தான். அதாவது நம்ம பழைய போட்டுங்களுக்கெல்லாம் வந்து பெயிண்ட் அடிக்கிற பார்த்துருப்பீங்க. இப்போ ஒரு புது போட்டு யார்டில் புதுசாக கட்டுறாங்க. இந்த பக்கத்துலேயெல்லாம் போட்டு கட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். சரிங்களா? புதுசாக கட்டினா ஒரு போட்டுக்கு நம்ம எப்படி பெயிண்டிங் பண்ணுவோம், அதாவது எத்தனை கோட்டு பெயிண்டிங் அடிப்போம், என்னென்ன பெயிண்ட் அடிப்போம் அப்படிங்கிற ஒரு முழு விவரத்தோட முழு ஒரு தகவலோடு உங்களுக்கு நான் இந்த வீடியோ தரேன். மறக்காம நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது கொஞ்சம் லென்த்தாக தான் வரும். ஏன்னா இப்போ தான் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைமர் கோட்டே அடிக்கிறோம். இந்த ப்ரைமர் கோட்டு மட்டுமே 4 கோட்டு அடிப்போம். அதுக்கப்புறம் தான் பாருங்கள் பாடி பெயிண்டே ஏற்ற ஆரம்பிப்போம். கலரு போட்டு கம்ப்ளீட்டாக போட்டு எந்தளவுக்கு ஃபினிஷிங்காக பக்காவாக வேலை முடிக்கிறோம் அப்படின்னு பாருங்கள். இப்போ நம்ம போய் இந்த ப்ரைமர் அடிக்கிறது, அது என்ன ப்ரைமர் அடிக்கிறோம் அப்படின்னு பாருங்கள். ஏசிஎல்ல வந்து எப்பாக்சி ப்ரைமர் அடிக்கிறோம். எப்பாக்சியில் வந்து ரெஸ்டோ கோட் அப்படின்னு அந்த பெயிண்ட்டை பையன் காட்டுறேன். என்ன பெயிண்ட் ஊற்றணுமா? ஊற்றுங்க, தூக்கி ஊற்றுங்க கொஞ்சம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த பெயிண்ட்டு. அதாவது ஏசியனில் ரெஸ்டோ காப் அது பேர், பெயிண்ட்டு பேர். இது வந்து எவ்வளோ வரும்னா ஒரு 9,000 ரூபா சம்திங் வரும், 20 லிட்டர் can. இது பாருங்கள், ஹார்ட்னர் கலந்து தான் அடிக்கணும். பெயிண்ட் ஒரு 16 லிட்ரு வரும் அந்த கேனில். ஒரு 4 லிட்ரு ஹார்ட்னர் வரும். இது ஹார்ட்னர் can தனியாக ஒரு 4 லிட்ரு வரும். இப்போ இது ரெண்டையும் மிக்ஸ் ஆனால் தான் அந்த பெயிண்டை வந்து செட் ஆகும். இப்போ மிக்ஸ் பண்ணார் பாருங்கள். இது எப்படின்னா அந்தந்த பெயிண்ட்டுக்கு அந்தந்த ஆயில், இதுலேயும் அதே கிடக்கு பாருங்கள், அதே பேஜ் நம்பர் எல்லாம் கிடக்கும். அந்தந்த ஆயிலை கரெக்டாக ஊற்றணும். வேறு ஆயிலை ஊற்றுனா அந்த பெயிண்ட் வந்து சுத்தமாகவே கெட்டு போயிடும், அடிக்கிறதுக்கு சாத்தியமில்லாமல் ஆயிரும், உறைஞ்சிரும் கம்ப்ளீட்டாக.
போதுமா?
ஆ போதும். அப்படியே கலந்து விடுங்க. ரோலர் போட்டு கலக்கிடும்.
அந்த கலக்கி.
இப்போ வந்து நம்ம போட்டோட பாட்டத்தில் தான் இருக்கோம். இது பாருங்கள், வைக்காம போனாலும் மல்லி வாசம், இப்போ கலக்கிட்டு அந்த பெயிண்டை தான் அடிச்சுட்டு இருக்கேன் பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த கோட்டு பெயிண்ட்டுக்கு வந்தாச்சு. இது ஒரு வேறு கலர், வித்தியாசமான கலராக இருக்குது. இதோட தன்மை வந்து வேறு. இது எப்பாக்சி மியோ கோட்டிங் அப்படின்ட்டு இருக்குது. பேஸ்பார் எப்பாக்சி மியோ கோட்டிங் ப்ரௌன். இதை அடிச்சுட்டு தான் இதுக்கு மேலே தான் அப்புறம் வந்து நாங்கள் வந்து அந்த க்ரீன் கலரு எப்பாக்சி அடிப்போம். அது ஒரு 2 கோட் அடிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அடிச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்க, ரெண்டாவது கோட்டு. ரெண்டாவது கோட்டு இல்லை, இது வந்து மூணாவது கோட்டு. இதே பெயிண்டில் இன்னொரு கோட் அடிப்போம். இந்த பெயிண்ட் மட்டுமே 2 கோட் அடிப்போம். 2 கோட் அடிச்சுட்டு மறுபடியும் வந்து கலர் அடிப்போம். அவ்வளோதான். அந்த ப்ரௌன் கோட்டிங் அடிச்சிருக்கோம். நெட்டியில் அடித்து போய்கிட்டு இருக்கு. இன்னும் அடித்து முடிக்கலை. மதிய உணவு இடைவேளை வந்துருச்சு. அவ்வளோதான், சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு வந்து வேலையை கண்டினியூ பண்ணுவோம். அட்ரா அவ்வளோதான். ப்ரௌன் கோட்டிங் வந்து ஃபஸ்ட்டு கோட்டு ஃபினிஷிங் ஆகுது. ஃபுல்லாக ஒரு வாட்டி போட்டு காமிச்சிடுறேன். இந்த மேலே ஒருத்தன் தொங்கிட்டு கிடக்கான். ஆமாம், எல்லாம் வந்தானா இல்லைன்னா ஃபினிஷிங் நடக்காது. அது ஒரு இன்ச்சு பிளேவுடு. அவ்வளோதான், ஃபுல்லாக சுற்றி வந்தாச்சு. இன்னும் ஒரு சைடு. இனி இன்றைக்கோட வேலை முடியுது. நாளைக்கு வந்து பாடி பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிருவோம். நான் அதையும் வீடியோவில் காமிக்கிறேன். ரெண்டாவது நாள் வேலை ஆரம்பித்தாச்சு. ரெண்டாவது நாள் வேலை ஆரம்பித்து அந்த ப்ரௌனில் வந்து ரெண்டாவது கோட்டு கொடுத்து விட்ருக்கான்.
1.5 மணி நேரம் இருக்குன்னு சொல்லுங்க.
ஆமாம்,
இல்லை சொல்லணும். 1.5 மணி நேரம் இருக்குது வரைக்கும் ஆரம்பிச்சாச்சு.
ஓடிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கே வந்து கலர் ஏற்ற ஆரம்பிச்சிருவோம்னு நினைக்கிறேன். எந்த அளவுக்கு வேலை ஓடுதுன்னு தெரில. வேலை ஓடுறதை பொறுத்து இருக்குது இன்றைக்கி வேலை.
இப்போ பாருங்கள், நேற்று இதில் ஒரு கோட்டு அடிச்சிருந்தோம். அதுக்கு முன்னாடி 2 கோட்டு அடிச்சிருந்தாங்க. இப்போ நாங்கள் அடிக்கிறது 4வது கோட்டு. இதுக்கு மேலே இன்னும் 3 கோட்டிங் வரும் இந்த பெயிண்ட்டு. 4 பேர் சேர்ந்து அடிச்சுக்கிட்டு இருக்கோம். என்ன எனக்கு தான் கொஞ்சம் வேலை அதிகம், நான் தான் கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்குது. அதனால தான் வீடியோ வந்து ஒழுங்காக எடுக்க முடியல. இருந்தாலும் நான் அந்த போட்டு வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக என்னென்ன பெயிண்ட் அடிக்கிறோம், எப்படி ஃபினிஷிங் பண்ணுறோம் அப்படிங்கிறத ஃபுல் வீடியோ நான் தரேன். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. இந்த பேரெல்லாம் பாருங்கள், இளவட்டம் சும்மா விளாண்டுக்கிட்டே தான் திரியிறான். இந்த இவன் அது வேறு. இது வந்து கை நொண்டி, இது வந்து இதுவும் கை நொண்டி, நான் வந்து கால் நொண்டி. இந்த அங்கிட்ட ஒருத்தன் இருக்கான், அவன் குறுக்கு சத்தவன், வேஸ்ட். அவன் இருக்கிறதே நிறைய வேஸ்ட். நாங்கள் 3 பேர் எங்கே கிடந்து இங்கே அடித்து செத்துட்டு கிடக்கோம். இங்கே வேறு அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு ரத்தமாக. பாருங்க, அங்கே போய் தனியாக நின்று ஒரு குச்சி வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்கான். ஆ சரி வாங்க பாருங்க. ஏன்டா அப்படி அநியாயம் பண்ணுறியா? டேய், வாங்குற சம்பளத்துக்கு விளாடுங்கடா. அவ்வளோதான், பாடி பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ இந்த பச்சை கலர் அடிப்போம் ஃபுல்லாக. இது கம்ப்ளீட்டாக இது ஒரு 2 கோட் அடிப்போம். இப்போ மொதல் கோட் அடிச்சுட்டு இருக்கோம். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பாருங்க, ஸ்டார்ட் பண்ணி போய்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி மேலே உள்ள வீலர்ஸு பந்தல் இதெல்லாம் அடித்தாச்சு. அந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா கேன்ட்ரி, அதை அடிக்கணும். ஏ நல்லா ஏற்றிருங்கப்பா. மேலே பென்றுக்குள்ளேயெல்லாம் உள்ளேலாம் நல்லா ஏற்றி விட்ரு. வெல்டிங்கில் தான் கரல் வெடியும், அதில் தான் ஏற்றணும் நல்லா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வேலையோட 2வது நாள் மதிய சாப்பாட்டுக்கு வந்திருக்கோம். மதிய சாப்பாட்டை நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா காலை விரித்து படுத்தாச்சு. அங்கிட்டு ஒருத்தர் செல்லன்னு ஒன்றாரு, ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கிறாங்க பெயிண்ட் அடித்தவங்க எல்லோரும். அங்கே ஒருத்தர் போட்டு கீழே ஒருத்தர் கிடக்காரு. இன்னொரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் வேலைக்கு போயிடுவோம். நம்ம இப்போ அடித்த போட்டை நம்ம இங்கேருந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
என்னையும் இப்போ போட்டுக்கு போகிற ஆள் தான்.
பாருங்கள், ஃபுல்லாக பச்சை கலர் அடிச்சிருக்கோம். இவங்க போட்டில் உள்ள ஆட்க ஃபுல்லாக நமக்கு ஹெல்ப்புக்கு ஃபுல்லாக நிற்கிறவங்க இவங்க தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஃபினிஷ் கோட் அடிக்க போகிறோம். அதாவது பாடி கலரு, அது க்ரீன் கலரு. அது வந்து என்ன பெயிண்ட்னா பர்ஜரில் வந்து எவிலக்ஸ் எப்பாக்சி. இப்போ இது மொத்தம் 40 லிட்ரு, 40 லிட்ரு வந்து ஊற்றி இப்போ நமக்கு கலர் எடுத்தாச்சு. கலர் எடுத்து இதில் வச்சுருக்கோம். இருக்குது. இப்போ இதை ஊற்றி அடிப்போம். இது வந்து அதுக்கு உண்டான ஹார்னர். இந்த ஹார்னர் கலந்து அடிக்க முடியும். ஏன்னா எப்பாக்சிக்கு வந்து அதிகபட்சம் பார்த்திங்கன்னா வந்து பெயிண்ட்டு தனியாக, ஹார்னர் தனியாக தான் வரும். ரெண்டையும் மொத்தமாக தான் மிக்ஸ் பண்ணி அடிக்கணும். ஃபஸ்ட் கோட்டிங் க்ரீன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு இது கலர் ஏறி இருக்குது. பாருங்க, ஃபுல்லாக ஃபஸ்ட்டு கோட் அடித்தாச்சு. நான் முழுவதுமே அப்படி போட்டு சுற்றி காமிக்கிறேன். வாங்க அப்படியே சுற்றி பார்க்கலாம். டேய் கெட்ட வார்த்தை சார், ஏய் கெட்ட வார்த்தை அள்ளி திங்கிறாங்கப்பா. இந்த பாருங்க, இங்கே அட்டியில் மட்டும் கொஞ்சம் குறை கிடக்கு. இதை அடிச்சுட்டு அப்படியே செகண்ட் கோட்டு திருப்ப ஆரம்பிச்சிருவோம். அந்த சைடு ஃபுல்லாக அடித்தாச்சு. பார்த்தீங்கன்னா இங்கிட்டு ஃபுல்லாகவே அடித்தாச்சு. இது வந்து இப்போ நடுவில் போது பாருங்க அந்த பார்ட்ரு, பென்ட்ருன்னு சொல்லுவோம். அதுக்கு தனியாக ஒரு கலர் அடிப்போம். அது வந்து பிளாக் கலர் அடிப்போம். அதெல்லாம் அடித்து கீழே அந்த பச்சை கலருக்கு கீழே வந்து ஒரு அது என்ன கலரு, ஒரு மெரூன் கலர் மாதிரி ஒரு கலர் ஒன்று அடிப்போம். அதுதான் ஆண்டி போலிங், அதாவது குட்ராசி பிடிக்காமல் இருக்கிறக்காண்டி உள்ள பெயிண்ட்டு. அதோட லாஸ்ட்டு ஃபினிஷிங் முடியும். ஹாய் மக்களே வணக்கம். இன்றைக்கி வந்து மூணாவது நாள் வேலை. நாங்கள் சொன்னோம்ல இந்த பாடி பெயிண்ட் அடிச்சிட்டோம் கம்ப்ளீட்டாக க்ரீனு. இப்போ வந்து அந்த பார்ட்ரு கட்டுற வேலை, மேலேயும் கீழேயும் ரெண்டு பார்ட்ரு இருக்குது பாருங்கள். அந்த பார்ட்ரு கட்டுற வேலை ரெண்டு பேரும் நம்ம பசங்க வந்து பார்ட்ரு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்ட்ரு கட்டுறாங்களா ஒன்றும் தெரியல அப்படிங்களாம். இப்போ பாருங்கள், இது பிளாக்கு, அதுக்கு முன்னாடி உள்ளது ப்ரௌனு. இது வந்து அது வந்து ப்ரைமரு, இது பெயிண்ட்டு. இப்போ அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த இருக்கு பாருங்க மேலே, அதில் என்னை ஏற்றி கொல்லலாம்னு பார்க்குறாங்க. சரி பார்த்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இப்போ நான் அந்த மேலே இருக்கு பாருங்கள், இந்த கேன்டீன்னு சொல்லுவோம் நாங்கள். மீன்லாம் வந்துச்சுன்னா அதில் தான் வீஞ்சில் போட்டு எடுத்து உள்ளே ஏற்றி அந்த மீனை தட்டி விடுவோம். அதில் தான் இப்போ அடிக்க போகிறேன். அங்கே தான் வந்து இங்கே ஒருத்தன் உட்காந்துருக்கான், அவனும் நானும் தான் அந்த வேலையை பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பச்சை பெயிண்ட் அடித்து முடிச்சாச்சுன்னு சொல்லியாச்சு. முன்னையே பார்த்துருப்பீங்க இடையில. இப்போ வந்து அந்த பென்ட்ரு, அதாவது அந்த பார்டர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பார்டர் வந்து பிளாக் கட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த சைடெலாம் கட்டியாச்சு, அட்டி சைடு. இப்போ அப்படியே கட்டி அங்கிட்டு போயிட்டுருக்காங்க.
இப்போ இதை கட்டி முடிச்சுட்டு கீழே என்னடா கொஞ்சம் அங்கங்கே ஏற்ற இறக்கமாக பெயிண்ட் இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அது வந்து என்னென்னா மட்டமாக வந்து டேப் ஓட்டுவோம். மாஸ்கிங் டேப் ஒட்டி அதுக்கு கீழே ஒரு பெயிண்ட் அடிச்சுட்டு அதை உரிச்சு விட்டோம்னா நீட் ஆயிரும். அதோட லாஸ்ட்டு வேலை முடியுது. சரி, நான் அடுத்து நான் அடிக்கிறதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனல் புது ஆட்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. அப்புறம் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எப்படி இந்த மாதிரி வீடியோ நாங்கள் இதுவரையில் பார்த்ததில்ல, இந்த மாதிரி தான் போட்டு பண்ணி கட்டி புதுசாக இப்படி தான் பெயிண்ட் அடிச்சு இறக்குவாங்களா அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு ஒரு கமெண்ட் போடுங்க. அப்படியே ஒரு லைக் பண்ணிக்கிறேங்க. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா போட்டு புதுசாக கட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்க போட்டு மாதிரியவே ஒரு போட்டு அங்கே கட்டிக்கிட்டு இருக்காங்க. மேலே எதுவுமே இல்லை, சும்மா இப்போ தான் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. பக்கத்தில் ஒரு போட்டு கட்டுறாங்க. அங்கிட்டலாம் அந்த பைப்பர் போட்டுக்க. இப்போ நீங்கள் பார்த்தது இது ரெண்டு வந்து ஸ்டீல் போட்டு, இதுவுமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டீல் தான். ஸ்டீலும் உட்டும் மட்டும்தான் வரும், இதில் பைப்பர் வராது. அந்த போட்டுகளில் வந்து கம்ப்ளீட்டாக பைப்பரும் உட்டும் மட்டும்தான் வரும், ஸ்டீல் வராது அதிகமாக. இப்போ நம்ம நிற்கிறது தான் வீல் ஹவுஸு. இந்த வீல் ஹவுஸ்க்கு வந்து மேலே வந்து பட்டி பார்த்து தேய்ச்சி ப்ரைமர் அடிச்சிருக்கு. இது ஃபுல்லாக வந்து பட்டி அடிச்சிருக்கு. ஃபுல்லாகவே வந்து ப்ரைமர் போட்டாச்சு. இனி வந்து பெயிண்ட் அடிக்கணும். பெயிண்ட் அடிக்கும் காட்டுறேன். வெளியில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து இந்த வீஞ்சு, கேண்ட்ரி இது எல்லாமே பெயிண்ட் அடிச்சாச்சு. கேண்ட்ரி இதுக்கு முன்னாடி காமிச்சேன்னா மஞ்சள் கலர் அடிச்சிருந்துச்சா ப்ரைமரு, அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக வந்து அடிச்சாச்சு. பெயிண்ட் அடித்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. வெயில் கொன்று எடுக்குது, டென்ட்டு கட்டுற நிழலுக்கு. இங்கிட்ட ஆசாரி வேலை ஓடுது. நம்ம அப்படியே கீழே இறங்கி போட்ட பார்த்துலாம் போட்டில் கீழே வந்து நம்ம பாடி பெயிண்ட் ஃபினிஷிங் பண்ணுறதுனால வந்து ஆர்ட் வேலை ஓடிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி நமக்கு எத்தனாவது நாள் வேலைன்னா அஞ்சாவது நாள் வேலை. அஞ்சாவது நாள் வேலையில் தான் முன்னாடி வந்து பேர் எழுதுறது, நம்பர் போடுறது, ஆர்ட் வேலை எல்லாம் நடக்குது. இன்றைக்கி அஞ்சாவது நாள் வேலை. கீழே வந்து அஞ்சாவது கோட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வித்தியாசம் தெரியும் பாருங்கள் ரெண்டு கோட்டுக்கும். இதுக்கப்புறம் நாளைக்கு வந்து ஃபினிஷ் கோட்டு, அதோடு வந்து மொத்த வெளி போட்டு வேலையும் முடிஞ்சிடும். எல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டு இந்த சாரத்தை எல்லாத்தையும் அவுத்து கீழே போட்டுருவோம். அந்த இடம் அளவு சரியாக இருக்குன்னு பச்சைக்கு மேலே அரை இன்ச்சு கூட ஏற்றிடாத.
இப்படியே வச்சு டேப் பிடிச்சி அட்டியிலேருந்து அணியை வர மட்டம் பிடிச்சிட்டோம்னா நீட்டாக பிரிஞ்சிடும். ஹாய் மக்களே, இன்றைக்கி ஆறாவது நாள். ஆறாவது நாள் வந்து கடைசி ஃபினிஷிங் கோட்டு அடிக்கிறோம். இதுதான் லாஸ்ட்டாக அடிக்கிற கோட்டு. ஆறாவது நாள் ஆறாவது கோட்டு, அதாவது 6 கோட்டு பெயிண்டிங். இது என்ன பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா ஆண்டிபோலிங். அதாவது இந்த கடலில் வந்து தேவையான அந்த தாவரங்கள், பூச்சி, நத்தை, அப்புறம் நாங்கள் வந்து இந்த கொட்ராசின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இது வந்து போட்டோட அடியில், இந்த அடியில் பிடிக்காது. அது பிடிக்காமல் இருக்கிறதுக்கு வேண்டி இந்த பெயிண்ட் அடிக்கிறது. இது என்ன பெயிண்ட்டுன்னு காமிக்கிறேன். ஷாலிமார் கம்பெனி. இது பார்த்தீங்கன்னா ஒரு லிட்ரு வந்து 1200 ரூபா வரும் ஒரு லிட்ரு பெயிண்ட்டு. இது ஒரு 4 லிட்ரு பேக்கேஜ். இது பாருங்கள், போட்டோட நேமெல்லாம் எழுதியாச்சு, எஸ் ரீகன். அவ்வளோ கம்ப்ளீட்டாக போட்டு வேலை முடிஞ்சு போகுது. இப்போ இந்த பச்சை பெயிண்ட்டுக்கும் அந்த கிரே பெயிண்ட்டுக்கும் இடையில ஒரு டேப் ஒன்று ஒட்டி அதை ரெண்டையும் ஒரு ஒழுக்கம் பண்ணுவோம். அதுதான் நமக்கு ஃபைனலு. இப்போ பாரு, இந்த வேலை முடிய எவ்வளோ அழகாக இருக்குண்ணே. அந்த பச்சைக்கும் கிரேவுக்கும் இடையில உள்ள அந்த டேப் ஒட்டி மட்டும் ஒழுக்கம் பண்ணிட்டோம்னா செம்மையாக இருக்கும். இப்போ அப்படியே இந்த ஆண்டி போல் அடிக்கிறத பார்க்கலாம். இங்கிட்டு ஆர்ட் வேலையில் ஃபினிஷிங் வேலை ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே கீழே வந்து அடித்து முடிய போகுது. நான் சொன்ன மாதிரிக்கு அந்த டேப் ஒட்டிருக்கு பாரு, மாஸ்கிங் டேப்பு, அதுதான் அந்த லைனுக்கு ஒட்டுறது. ஒட்டி ஒழுக்கம் நீட்டாக ஒழுக்கம் பார்க்குறதுக்காண்டி. ஒழுக்கம்னா என்னன்னு சொல்லிட்டு கமாண்டில் கட்டுறாதியே, கரெக்டாக மட்டம் பார்க்குறதுக்காண்டி இந்த ஒட்டியிருக்கோமா. இப்போ இந்த டேப்பை உரிச்சு விட்டோம்னா ரொம்ப நீட்டாக பக்காவாக இருக்கும் ஃபினிஷிங்காக. ஓகே, வெளி போட்டு இதோட வேலை முடியுது. நான் லாஸ்ட்டில் அந்த டேப்பை உரிக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன்.
உரி உரி ஓடு ஓடு, நான் எடுத்துக்கிறேன். அதெல்லாம் டேப்பை ஒட்டியாச்சு, உரிச்சாச்சு. ஃபினிஷ். ஹாய் மக்களே, அவ்வளோதான். இன்னைக்கு கூட வேலை முடிஞ்சிச்சு. கீழே கம்ப்ளீட்டாக போட்டு வேலை முடிஞ்சு பார்த்துருப்பீங்க. மேலேயும் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு. இங்கே ஊதா பெயிண்ட்லாம் அடிக்க வேண்டி இருந்துச்சு, இது எல்லாமே அடித்தாச்சு. அவ்வளோதான். கேண்ட்ரி கீண்ட்ரி எல்லாம் அடித்தாச்சு. இன்றைக்கி நாங்கள் வேலையை முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்புறோம். சரி, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு புது ஆளுகளாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பழைய ஆட்களாக இருந்தால் வீடியோ வந்தால் மறக்காமல் பாருங்கள். ஓகே, பாய்.